Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் புத்தாண்டு. ஸோ ரீடிங்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் வந்துட்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து புது விதமான ஒரு தொடக்கங்கள், புது உறவுகள், புது அனுபவங்கள் எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து இந்த நாளில் வந்துட்டு நம்ம நம்மளோட ப்ரேயரை ஸ்ட்ராங்காக வைக்கலாம். அண்ட் கண்டிப்பாக இந்த ஒரு நாளை வந்துட்டு ஒரு பாசிட்டிவாக செலிப்ரேட்டும் நம்ம பண்ணணும். ஸோ ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு. ஸோ இந்த எனர்ஜியோடய ரீடிங்குள்ளார போய் பார்க்கலாம் என்ன ஒரு மெசேஜ் வருது உங்களுக்குன்னு. ஸோ மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன் இந்த success Zebu coin, pile number two Gomathi chakra tree, okay தெரியுதா? பைல் நம்பர் த்ரீ விநாயகரோடது. ஓகே, ஸோ இந்த மூணு பைல்ல எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. More than one pile choose பண்றதுனாலும் தாராளமாக பண்ணலாம். நீங்க சூஸ் பண்ற அந்த பைல் உங்களோட சூழ்நிலைக்கு மேட்ச் ஆகல அப்படின்னா வேற ஒரு பைல் சூஸ் பண்ணி கூட பாத்துக்கோங்க. ஓகே, சூஸ் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங்கை வந்து பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் ஒன்க்கு வந்துட்டு இந்த ஒரு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு என்ன மாதிரியான ஒரு மெசேஜஸ் வருது? சரி, எடுத்த உடனே new beginnings, wonderful, new start is coming, pillar of light. See, pile number one பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கேட்குற ஆன்சர் டைரக்டாவே வந்துருச்சு. New beginning, new start is coming, pillar of light, you are rising. இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இருக்க போகுது. ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில வந்து ஒரு புதுவிதமான ஒரு தொடக்கங்கள்ங்கிறது நல்லாவே இருக்கும். அண்ட் சி நீங்க வந்து எப்படின்னா ஒரு புது அனுபவங்கள் இருக்கும். இனிமேல் வரக்கூடிய டேஸ்ல புது அனுபவங்கள்ங்கிறது வந்து நீங்க இது வரைக்கும் பார்த்த ஒரு பீப்புளாக இருக்கட்டும், பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் லைஃபாக இருக்கட்டும், அதை விட டிஃப்ரெண்டாக இருக்கும். புது மனிதர்களை சந்திப்பீங்க, நியூ ஃப்ரெண்ட்ஸ் இல்லை நியூ பீப்புளை மீட் பண்ணுவீங்க. ஒரு மாற்றங்கள் டெஃபினெட்லி இருக்கு அண்ட் க்ரோத் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ உங்க லைஃப்ல வந்துட்டு எல்லாமே மிக்சடா இருக்கா? அதாவது நல்ல விஷயங்களும் இருக்கு, தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ பட் ஆனால் இந்த ஒரு தமிழ் புத்தாண்டுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்க லைஃபுக்கு எது தேவையோ, யாரு தேவையோ அது மட்டும்தான் உங்க லைஃப்ல இனி இருக்கும். முக்கியமான ஒரு உறவுகள் ஒரு கவுண்டே பண்ணிக்கலாம், ஒரு நம்பர்ஸ் வச்சு கவுண்ட் பண்ற அளவுக்கு தான் வந்துட்டு உறவுகளே இனி இருக்க போகுது. அண்ட் பழைய உறவுகள் போய் புது உறவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து ஒரு ஃப்ரெண்டா கூட இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஒரு சி ஒரு நான் எப்பவுமே சொல்லுவேன் சூசன் ஃபேமிலின்னு. டெஃபினெட்லி சூசன் ஃபேமிலி கிரியேட் ஆகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த மாற்றங்கள்ங்கிறது நல்லாவே தெரியுது. அண்ட் உங்களோட ஒரு பார்வைகளுமே மாறும். அதாவது இது வரைக்கும் லைஃப்ல வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, என்கிட்ட அது இல்லை, எல்லாருமே என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை சுத்தி இருக்கவங்களாம் நல்லா க்ரோத் ஆகுறாங்க, இது மாதிரி ஒரு கம்பேரிஷன்ல இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு புத்தாண்டுல இருந்து நீங்க கம்பேர் பண்றதை ஸ்டாப் பண்ணுவீங்க. செல்ஃப் லவ் நல்லா இருக்கும், உங்க லைஃப் நல்லபடியா வந்து முன்னேறுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். அண்ட் அதுக்கு தகுந்தாப்புல வந்துட்டு உழைப்பு பயங்கரமா இருக்கும். ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, நிறைய எஃபோர்ட் போடுவீங்க. சம்டைம்ஸ் நீங்க வேணா டெஃபினெட்லி சொல்றேன், இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து இந்த new year I mean sorry இந்த ஒரு two thousand twenty five end வரைக்குமே, டிசம்பர் வரைக்குமே பாத்தீங்கன்னா இந்த இடப்பட்ட டைம்ல ஒரு நாள் உங்களை நினைச்சு நீங்களே வந்துட்டு ரொம்ப பெருமைப்படுவீங்க. நீங்களே வந்து உங்களோட வேல்யூ என்ன, உங்களோட ஒர்த் என்னங்கிறத வந்து புரிஞ்சுக்குவீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு க்ரோத் இருக்கும் உங்க லைஃப்ல. கஷ்டப்படுறீங்க, பலன் இருக்கு. இப்போ வந்து சின்ன சின்ன வேலைகள் நிறைய செய்யறீங்க. ஏதாவது ஒரு சின்ன வேலை கிடைச்சாலுமே அதுல செஞ்சு சம்பாதிக்கிறீங்க. ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு லைஃப் அப்படிங்கிறது இன்னுமே செட் ஆகல, ஆனா அதுக்காக ஒரு போராடுறீங்க, உருவாக்குறீங்க. எஸ், அதுக்கான பலன் இருக்கு. ஓகேங்களா? So new beginning is wonderful, ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் வந்து நீங்க அந்த மாற்றத்துக்கான அந்த ஒரு ஸ்டேஜ்ல தான் இருக்கீங்க. அதனால வந்துட்டு இந்த டைம்ல எப்பயுமே வந்துட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட்ல இருக்கிறப்போ வந்து ஒரு கன்ஃபியூஷன்ஸ் நிறைய இருக்கும். ஏன்னா பழைய உறவுகளா இருக்கட்டும், பழைய வாழ்க்கையை விட்டு புது வாழ்க்கைக்கு நம்ம போகிறப்போ அந்த ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நீங்க அந்த டைம் அந்த ஒரு ஃபேஸ்ல தான் இருக்கீங்க இப்போ. ஸோ அதனால நிறைய குழப்பங்கள் ஒரு சில பேருக்கு இருக்கலாம். பட் அந்த குழப்பங்கள் மாறும். ஓகே, சரி, ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு தமிழ் புத்தாண்டுல இருந்து நீங்க உங்களோட ஸ்பிரிச்சுவாலிட்டியை ரைஸ் பண்ணியே ஆகணும். பண்றீங்க, ப்ரேயர்ஸ் பண்றீங்க, ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் நிறைய பண்றீங்க, பட் ஆனா அதுல ஒரு கண்டினியூஷன் இல்லை. ஒரு ஒன் வீக் எடுத்துக்கிட்டீங்கன்னா one week hundred percent full கான்சென்ட்ரேஷனோட பண்றீங்க, பட் அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு கேப் விட்டுறீங்க. ஸோ ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் உங்களோட ஆராவை ரைஸ் பண்ணும், உங்க எனர்ஜியை ரைஸ் பண்ணும். ஓகே, ஸோ உங்களோட ஆரா அண்ட் எனர்ஜி வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு மேஜர் ரோல் வந்துட்டு ப்ளே பண்ண போகுது இந்த ஒரு புத்தாண்டுல இருந்து. அண்ட் இன் ஜென்ரலி உங்க லைஃப்லயுமே அதுதான். அண்ட் வரக்கூடிய டேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஸ்பிரிச்சுவல் சைட்ல இருந்து வந்துட்டு கிடைக்கும். நீங்க உங்க லைஃப்ல என்ன மாதிரியான பாதையில போகணுங்கிறதே வந்து டிவைன் சூஸ் பண்ணுவாங்க. ஓகே, சி எமோஷனல் ஃப்ளோ நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு ஹைப்பர் டென்ஷன் ஆகிறது, ஓவரா எமோஷ்னல் ரியாக்ட் பண்றது, ஓவரா வந்துட்டு எமோஷ்னலி வந்துட்டு சம்டைம்ஸ் ட்ரைன் ஆகிறது, இது எல்லாமே வந்து ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். சி இந்த வரக்கூடிய ஜேர்னில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு ஃபேமிலி மட்டும் ஒரு ஃபேமிலிக்குள்ளார என்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் விட்டுறாதீங்க. Because வந்து இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள்னால வந்துட்டு ஃபேமிலியோட ஒரு லவ் அண்ட் சப்போர்ட்டை வந்து மறக்கிறீங்க. இப்போ உங்களோட பேரண்ட்ஸோட ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கலாம், அதனால உங்களை வந்து டவுட் பண்றது, ஸோ அது வேண்டாம். Because வந்து சம்வேர் வரக்கூடிய ஜேர்னில உங்களோட பேரண்ட்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ், அவங்களோட லைஃப் ஜேர்னி வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஓகே, உங்களுக்கான ஒரு கைடன்ஸாவுமே வந்துட்டு இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நீங்க ஒரு டீச்சரா இல்ல ஒரு மென்டரா இல்ல குருவா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த ஒரு பிளெஸிங்ஸ் ஆல்சோ உங்களுக்கு இருக்கு. ஸோ அதை ப்ராப்பரா யூஸ் பண்ணுங்க. சி தமிழ் புத்தாண்டு வந்துட்டு உங்களுக்கு பைல் நம்பர் ஒனுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அது தகுந்த மாதிரி சக்சஸ் ஜிபு காயின் தான் வந்திருக்கு. ஓகே, ஸோ அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆவீங்க. ஓவர் அதாவது ஓவர் நைட் சக்சஸ் அப்படிலாம் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் ஷார்ட்கட்ல போனீங்கனாலுமே வந்துட்டு சக்சஸை பார்க்க மாட்டீங்க. சக்சஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் டிஃபர் ஆகும், ரைட்? இப்போ நீங்க ஜென்ரல் டேர்ம்ல பார்க்காம உங்களோட கோல், உங்க ட்ரீம் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா that is also success தானே. ஸோ ஜென்ரல் டேர்ம்ல பார்க்காதீங்க, ஒரு ஒருத்தவங்களுக்கும் சக்சஸ் டிஃப்ரெண்டாக இருக்கும். ஓகே, ஸோ Wait. Got down. So you got the butterfly. Butterfly, see இங்கேயும் பட்டர்ஃப்ளைஸ் இருக்கு, இங்கேயும் butterfly. Butterfly is all about transformation, நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஒரு பழைய பர்சனாக இருந்து ஒரு இருந்தீங்கன்னா நியூ பர்சனாக வருவீங்க. டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்களுக்குள்ளேயும் உங்கள் லைஃப் சுற்றியும் நடக்கும். ஸோ காட் டவ். சரி, ஒரு ஒரு நியூ பீஸ்ஃபுல்னஸ் இருக்கும் உங்கள் லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது அனுபவங்கள், ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை இருக்கும். சி போராட்டங்கள், என் உரிமைக்காக நான் சண்டை போடுவேன், அது அது மாதிரி போராடிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த போராட்டங்கள் போய் ஒரு அமைதியான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்துட்டு டெஃபினட்டா அமையும். சி இங்கேயும் ஒரு strong, you got this moon energy. இங்கே இருக்கிறது அதே தான் வருது, like sun and moon. See உங்களை பொறுத்த வரைக்கும் சன் அண்ட் மூன் ப்ரேயர் கண்டிப்பாக பண்ணுங்க. மூனோட எனர்ஜி வந்துட்டு like full moon, new moon. So இந்த டைம்ல ப்ரேயரை ஸ்ட்ராங் பண்ணுங்க. Because அந்த மூனோட எனர்ஜி வந்துட்டு உங்களோட எமோஷனல் ஸ்டெபிலிட்டிக்கும் சரி, உங்களோட சைக்கிக் விஷன்ஸ்க்குமே வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும் வரக்கூடிய டேஸ்ல. Because நீங்க ஸ்பிரிச்சுவலி வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகணும், க்ரோத் இருக்கணும் அப்படின்னா டெஃபினெட்லி மூன் ப்ரேயர் வந்துட்டு must. Okay, so pile number one, that's all for today reading. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங்கை பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் டூக்கு இந்த புத்தாண்டு வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு மெசேஜஸ் வருது? Travel. Okay, your commitment is being tested. Soul family. Okay, pile number two. See, traveling அப்படின்னு பார்த்துக்கிட்டா எஸ், சேஞ்சஸ் டெஃபினெட்லி இருக்கு. ட்ராவல் வந்துட்டு உங்களோட லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷனுமே வந்துட்டு குறிக்கும். ஓகேங்களா? லைக் பாஸ்ட்ல இருந்து நீங்க ப்ரெசென்ட்டுக்கு ட்ராவல் ஆகுறது, ப்ரெசென்ட் டு ஃபியூச்சர். ஸோ இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த ஒரு ட்ராவல் ஜேர்னியும் குறிக்கும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஆல்கமி, அதாவது அந்த ஒரு உங்களோட ஷேடோ செல்ஃபோட உங்களால கனெக்ட் பண்ண முடியும். லைக் உங்களோட சோல் கிட்ட இருந்து உங்களால மெசேஜஸ் கனெக்ட் பண்ண முடியும். ஓகே, ஸோ ஒரு ஒரு டீப் ஸ்பிரிச்சுவல் டிராவலிங் பாசிபிள்.
ஓகேங்களா? ஸோ நல்லாவே வந்துட்டு தெரியுது, ஸ்பிரிச்சுவலி ஹெவ் ஹைலி கனெக்ட் ஆவீங்க. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு உங்களோட வேல்யூஸ் அண்ட் ப்ரையாரிட்டிஸ் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஓகே, ஸோ இது என்ன அப்படின்னா உங்களுக்கு அந்த மைண்ட் செட் இருக்கு, உங்க லைஃப் வந்து ரொம்ப கிளம்சியா இருக்கு, ஸோ அதை சரி பண்ணணும், சேஞ்ச் பண்ணணுங்கிற மைண்ட் செட் இருக்கு. பட் அது ரிலேட்டடா ஒர்க் பண்ணியிருக்கீங்களான்னா இன்ன வரைக்கும் இல்லை. அது ட்ரை பண்றீங்க, பட் அந்த ரைட் டைம் கிடைக்காம இருக்கு. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரைட் டைம் கிடைக்கும், அந்த பொறுமை இருக்கும். அந்த ஒரு ப்ராசஸிங், அந்த ஜேர்னில பாத்தீங்கன்னா பொறுமை ரொம்ப முக்கியம், அது கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பொறுமை வந்து இருக்கும். அண்ட் உங்களுடைய இந்த ஒரு டிராவல், தமிழ் புத்தாண்டுல இருந்து இந்த ஒரு டிராவல், இந்த ஜேர்னி வந்து மோஸ்ட்லி சோலோவா தான் இருக்கும். ஸோ சோலோ டிராவல் தான் வந்துட்டு உங்களுக்கு நிறைய நிறைய என்லைட்மெண்ட் கொடுக்கும், நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் கொடுக்கும், அண்ட் நிறைய விஸ்டம் எல்லாமே வந்து கொடுக்கும். Okay, so solo travel definitely possible. சரி, ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் அந்த தனிமைங்கிற வாழ்க்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு மறைய ஆரம்பிக்கும். அதாவது இது இந்த இடத்துல வந்து see your commitment is being டெஸ்டட்னு வர்றதே உங்களோட ரிலேஷன்ஷிப்ல தான் வருது. கெரியர் கிடையாது, மோஸ்ட்லி உங்களோட ரிலேஷன்ஷிப். Because இப்போ நீங்க சிங்கிளா இருக்கீங்க, பட் உங்களுக்கு ஒரு பார்ட்னர் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. பட் நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த பார்ட்னர் உங்களுக்கு கிடைக்கிறப்போ வந்துட்டு சிங்கிள் லைஃப், அந்த தனிமையான அந்த ஒரு வாழ்க்கை வந்து வேணும்னு கேட்பீங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, இப்ப எது இல்லைங்கிறீங்களோ அது கிடைக்கும். அது கிடைச்சதுக்கு அப்புறம் இப்போ இருக்கிற வாழ்க்கையே பெட்டருன்ற மாதிரி நினைப்பீங்க. Because pile number two maybe நீங்க ஒரு ஆம்பிவர்ட் பர்சனாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஆம்பிவர்ட் பர்சன் வந்துட்டு ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டுட் தான் எப்பயுமே. நீ உங்களால் உங்களே புரிஞ்சுக்க முடியாது. ஆம்பிவர்ட்னா போத் இன்ட்ரோவர்ட்டும் சரி எக்ஸ்ட்ரோவர்ட் ரெண்டுமே. So very confusing. So உங்களால் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் அவ்வளோ ஈஸியாக சாட்டிஸ்ஃபை ஆகவே முடியாது. ஸோ ரிலேஷன்ஷிப் எமோஷ்னல் ஃபீலிங்ஸில் தான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு சேலஞ்சஸ் இருக்கும். Because வந்து உங்களோட நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இந்த சோலோ ட்ராவல் ஹைலி பாசிபிள்னு. ஸோ இந்த சோலோ ட்ராவலில் உங்களுக்கு ஒரு பார்ட்னர் வந்துட்டு கூட சேர்ந்தாங்க அப்படின்னா டெஃபினெட்லி வந்துட்டு உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது ஹாப்பியாக இருக்காது. சம்டைம்ஸ், எல்லா டைம் கிடையாது. பட் ஆனால் வந்து மேரேஜ் டெஃபினெட்லி பாசிபிள். மேரேஜ்க்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா சோல் பார்ட்னர் தான் உங்களுக்கு கிடைப்பாங்க, மோஸ்ட்லி சோல்மேட். ஏன் அப்படின்னா because ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு person pile number two. And அதே மாதிரி வெரி கமிட்மெண்ட், ஒரு ரிலேஷன்ஷிப்புன்னு வந்துச்சுன்னா ரொம்ப கமிட்டடாக இருப்பீங்க.
full of love. And நீங்கள் ரொம்ப ரொம்ப ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பொறுமை வெயிட், அதாவது ரொம்ப நாளாக இல்லை ரொம்ப வருஷமாக சிங்கிளாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கான ஒரு டிவைனை நம்பி யூனிவர்ஸ் கிட்ட வந்துட்டு நீங்களே ஒரு பார்ட்னர் எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு யூனிவர்ஸ் கிட்ட சரண்டர் பண்ணிட்டு உங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப்பை பார்த்துட்டு இருக்கிற பர்சனாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு யூனிவர்ஸ் டெஃபினெட்லி ஒரு நல்ல பார்ட்னர் கொடுப்பாங்க. அண்ட் உங்களோட பாரத்தை மட்டும் கிடையாது, உங்கள் ஹாப்பினஸ்ல இருந்து உங்களோட வேலைகள்ல இருந்து எல்லாத்தையுமே ஈக்குவலாக ஷேர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷனல் சைட்லையுமே வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் கிடைக்கும், பர்சனல் சைட்லையும் கிடைக்கும். நீங்கள் ஸ்பிரிச்சுவலி போறீங்க அப்படின்னாலும் ஸ்பிரிச்சுவல் சைட்ல இருந்தும் கிடைக்கும். ஸோ உங்களோட அந்த தனி தனியாக கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு, தனியாக எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ லைஃபோட ஒரு க்ரோத் வந்து இப்போ ரொம்ப டல்லாக இருக்கு, க்ரோத் இருக்கானே தெரியாத மாதிரி இருக்கு. பட் கிராஜுவலி ரைஸ் ஆகி கொஞ்சம் அந்த மிட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாகவே ரைஸ் ஆவீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து ரொம்ப நல்லா இருக்கு ஃபார் பைல் நம்பர் டூ. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ட்ராவலிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் இன்ஃபேக்ட் வந்து நீங்க உங்களோட இன்சைடு, உங்களோட இன்னர் செல்ஃப் ஆல்சோ வந்துட்டு அந்த ஒரு மாற்றத்தை வந்துட்டு உணரும். லைக் சேடா ஹாப்பினஸ் ஆகும். அண்டு கோவங்கள் எல்லாமே பீஸ்ஃபுல்னஸாக மாறும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஹாப்பியான ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு மொமெண்ட்ஸ் இருக்கும். சி பட் இந்த சோல் ஃபேமிலி is wonderful. உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபேமிலி தான் இருக்கும். அந்த க்ளோஸ்டு சர்க்கிள் நான் சூசன் ஃபேமிலின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு ஃபேமிலி கிட்ட உங்களால் வந்து ஒரு லவ் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். ட்ரூ லவ், ட்ரூ லவ்வை கொடுக்கவும் முடியும், ரிசீவ் பண்ணவும் முடியும். இந்த பிளெஸிங்ஸ் ஆக்சுவலி இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து அந்த பிளெஸிங்ஸை நீங்க ரிசீவ் பண்ணுவீங்க. ரைட்? சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்லோவான ஒரு ஜேர்னி இருக்கலாம். ஓகே, ஸ்லோ ஒரு ஸ்லோ ஜேர்னி இருக்கும். பட் ஆனால் கிராஜுவலி இன்க்ரீஸ் ஆனாலும் பெஸ்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, சி ஸ்ட்ரோ நீங்கள் வந்து ரொம்ப வந்து முருகரை கும்புறவங்களா இருக்கலாம். பயங்கரமா வந்து கந்த சஷ்டி கவசம்லாம் வந்துட்டு சொல்லக்கூடிய பர்சனாக இருக்கலாம். ரொம்ப ரொம்ப டிவோட்டட். எஸ், உங்களோட ப்ரேயர் கண்டிப்பாக வந்துட்டு முருகருக்கு கேட்கும். அண்ட் உங்களுக்கு வந்து உங்க ஃபியூச்சர் இது வந்து ரொம்ப ஒரு see can you see the crown, ரொம்ப வந்து ஒரு நம்பர் ஒன் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்துல நம்பர் ஒன்னா இருப்பீங்க. அது வந்து டிஃபர்ஸ், ஒரு ஒருத்தவங்களுக்கும் மாறும். நீங்க ஏதோ ஒரு ஃபீல்ட்ல ஏதோ ஒரு விஷயத்துல நம்பர் ஒன்னா இருப்பீங்க. குவைட் யூனிக்கா இருப்பீங்க. உங்களோட சரௌண்டிங்ஸை கம்பேர் பண்றப்போ நீங்க ரொம்ப யூனிக்கா இருப்பீங்க. இன்ஃபேக்ட் வந்து நீங்க வந்து பாக்குறதுக்கே ஒரு ஃபாரினர் மாதிரி கூட சம்டைம்ஸ் இருக்கலாம். உங்களோட லுக் வைஸும் சரி, நீங்க பேசுற விதத்திலையும் சரி, நீங்க வந்து ஒரு ஒரு விஷயத்த நீங்க உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல இருந்து நீங்க ஹேண்டில் பண்ற விஷயங்கள் எதுவுமே வந்து ஒரு ஃபாரினர் மாதிரி இருக்கும். ஸோ மேபி ஆல்ரெடி ஒரு சில பேர் சொல்லியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா டெஃபினெட்லி சொல்லுவாங்க. நீங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா க்ளோ ஆவீங்க. அண்ட் நீங்க அந்த ஒரு சி அந்த ஒரு லைஃப்ல ஒரு அந்த ஒரு க்ரோத், அந்த ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன். இப்போ ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட்ல நீங்க ஹெட் ஆஃப் the ஃபேமிலியா மாறுவீங்க. ஸோ டெசிஷன்ஸ் நீங்க எடுப்பீங்க. பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆசை இருக்கு அப்படின்னா எஸ், நீங்க ஒரு சிஇஓவா ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணணும், அது சின்ன பிஸ்னஸ், ஒரு சின்ன ஸ்மாலான ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைச்சா கூட எஸ், உங்களால அது செய்ய முடியும். Okay, so keep trying, try பண்ணிட்டே இருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. I got the strong messages. Okay, so pile number two, that's all for today reading. But stay positive, ரொம்ப நல்லா இருக்கு. Okay, so that's all. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங்கை வந்து பார்க்கலாம். ஓ சாரி, பைல் நம்பர் த்ரீ, உங்களுக்கு இந்த புத்தாண்டு இப்போ என்ன மாதிரியான தமிழ் புத்தாண்டுல என்ன மாதிரியான ஒரு மெசேஜஸ் வருது பார்க்கலாம். ஆ, டிரான்ஸ்ஃபர்மேஷன். சரி, இந்த கார்டு அவ்வளோ ஒரு ஒரு நல்ல glow, it's glow different. Step out of your comfort zone, North Node. Okay, nice. Unbound. Okay, so pile number three. See, உங்களுக்கு விநாயகரும் வந்திருக்காங்க, டிரான்ஸ்ஃபர்மேஷனும் வந்தாச்சு, step out of your comfort zone, unbound, அப்படியே ஒரு மெசேஜஸ் கோர்வையாவே வந்தாச்சு ஃபார் பைல் நம்பர் த்ரீக்கு. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து நீங்க வந்து விநாயகரை ஸ்ட்ராங்கா கும்பிடணும். அண்ட் விநாயகரோட ஏதாவது ஒரு மந்திரத்தை வந்து சொல்லுங்க. டெய்லியும் வந்து ப்ரேயர், எந்த ஒரு வேலை செய்யறதா இருந்தாலும் விநாயகரை கும்பிட்டுட்டு செய்யுங்க. உங்க ப்ரேயர் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், கமிட்டடா இருக்கணும். ஓகே, இந்த ஒரு கடவுளை கும்பிட சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பேருக்கு நீங்க வந்து கும்பிடக்கூடாது. மனசார வந்துட்டு கும்பிடணும், நம்பிக்கையோட வந்து கும்பிடணும். Because அப்போ அந்த ஒரு ப்ரேயர் வந்துட்டு நீங்க அந்த கடவுள்கிட்ட, விநாயகர்கிட்ட நீங்க வைக்கிறப்போ வந்துட்டு ஒரு டக்குன்னு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ளே உருவாயிடும். அந்த கான்ஃபிடென்ட்டோடய நீங்க எதை செஞ்சீங்கனாலுமே அது உங்களுக்கு நல்லா கிளிக் ஆகும். ஸோ எந்த அளவுக்கு நீங்க கனெக்ட் ஆகுறீங்க, that all matters. அதுதான் முக்கியம், ரைட்?
ஸோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம முன்னாடியே சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக க்ளோ ஆவீங்க. சி அதாவது பைல் நம்பர் த்ரீ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு சொல்லுவாங்கல்ல, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவீங்கன்னா அது உங்களுக்கு ஆக்சுவலி பொருந்தும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்களோட வயசு கம்மியாக இருக்கிறவங்க எல்லாரும் லைஃப்ல முன்னேறி போயிட்டு இருக்காங்க. மேபி வந்து அவங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகியிருக்கலாம், சில்ட்ரன் அண்ட் லைஃப்ல ஒரு கெரியர்ல நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி, நல்ல ஒரு ஏர்ன் பண்றாங்க. பட் என் லைஃப் அப்படியே இருக்கே, இத்தனைக்கும் நான் தான் எல்டர், பட் என்னோட யங்கஸ்ட் எல்லாருமே வந்துட்டு லைஃப்ல முன்னேறிட்டாங்களே, இந்த கேள்விகள் உங்ககிட்ட இருக்கா? இந்த மாதிரியான ஒரு கவலைகள் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் அந்த கவலைகளை தூக்கி போடுங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து மாற்றங்கள் எஸ் வருது. இது வரைக்கும் வந்து ஸ்பாட்லைட்ல வந்து இருந்திருப்பீங்க. There was a time definitely இருந்திருப்பீங்க. டூ தௌசண்ட் நைன்டீன் அல்ல அதுக்கு முன்ன வரைக்குமே வந்து நீங்க ஹை ஸ்பாட்லைட்ல தான் இருந்திருப்பீங்க உங்க சர்க்கிள் ஆஃப் பீப்புள் மத்தியில. பட் உங்க லைஃப்ல அதுக்கப்புறம் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு அப்புறம் even two thousand twenty four வரைக்குமே ஒரு டல்லான லைஃபாக தான் இருந்திருக்கும் உங்களுக்கு. அப்படியே எந்த அளவுக்கு நேம் அண்ட் ஃபேம் பாப்புலர் இதுல இருந்தீங்களோ அப்படியே வந்து ஆப்போசிட்டா மாறி இருக்கும். பீப்புளோட ட்ரூ ஃபேஸஸை பார்த்துருப்பீங்க, லைஃப் லெசன் ரொம்பவே லேர்ன் பண்ணியிருப்பீங்க. I strongly feel two thousand twenty one, twenty two, twenty three எல்லாம் பயங்கரமாக இருந்திருக்கும். டுவெண்ட்டி த்ரீ வந்து ரொம்ப ஹைலி இருந்திருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஓகே, ஒரு சில பேருக்கு ஓகே தான். பட் சரி, இது எல்லாமே வந்து இந்த ஒரு நாலு அஞ்சு வருஷம் வந்து உங்களுக்கு வாழ்க்கை சொல்லி கொடுத்த பாடம் வந்துட்டு ரொம்ப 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 முக்கியம். லைஃப் லாங் இருக்கும். அந்த லெசன்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க. அந்த பீப்புள் ஓட ஒரு பிஹேவியர்ஸ் ஏன் அந்த மாதிரி நடந்துச்சுங்கிறத எல்லாமே வந்து வச்சுக்கோங்க. Take it as a lesson. அந்த பெயின்ஃபுல் மெமரியை தூக்கி போட்டுட்டு லெசனை மட்டும் ஸ்டோர் பண்ணுங்க. Because உங்களுடைய இனி வரக்கூடிய லைஃப்ல வந்து நடக்கும். ஐ மீன் அந்த ஒரு எக்ஸ்பீரியன்சஸ் வந்து உங்களுக்கு வழி நடத்தும். ஸோ உங்களோட ஃபைனலி உங்களோட அந்த ஒரு சில பேரோட நெகட்டிவ் கர்மா is ending. உங்களோட பாஸ்ட் கர்மா வந்து ரொம்ப ப்ளே பண்ணியிருக்கும் உங்க லைஃப்ல. It is ending now. And உங்களோட அந்த எந்த ஒரு விஷயம் உங்களை கட்டி போட்டுதோ அதுல இருந்து ரிலீஸ் ஆகுறீங்க. You coming, அதுல இருந்து வெளியே வர்றீங்க. Like step out of your comfort zone. So ஃபியூச்சரை நோக்கின உங்க டிராவல் ஜேர்னி வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சி இனிமேல் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய டேஸ்ல டெஃபினெட்லி உங்களை பத்தி ஒரு நல்ல விதமா பேசுவாங்க. ஒரு பீப்புளுக்கு மத்தியில இப்போ வரைக்கும் உங்களோட பேரும் உங்களோட நேம், நீங்க நீங்க யாரு, நீங்க இருக்கீங்களா அப்படிங்கிறது கூட கண்டுக்காம இருக்கிறவங்க ஃபியூச்சர்ல அண்ட் வரக்கூடிய இந்த டேஸ்ல வந்து டெஃபினெட்லி உங்க நேம், உங்களை பத்தின ஒரு பாராட்டி பெருமையா பேசுவாங்க, ஹாப்பியா பேசுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹாப்பியான விஷயங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க.
சரி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி you glow different. Okay, உங்களுக்கு வந்துட்டு சரி அந்த ஒரு நல்ல கலர்ஃபுல்லான ஒரு மூமெண்ட்ஸ் வந்து இருக்கும். இன்ஃபேக்ட் நீங்க வந்து லைஃப் இது வரைக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை, ஒரே மாதிரியான பீப்புள், ஒரே பிளேஸ்லேயே இருக்கிறீங்க. சேம் எக்ஸ்பீரியன்சஸ், சேமான ஒரு லைஃப் டெய்லி ஸ்கெடியூல் தான் இருந்திருக்கும். பட் வரக்கூடிய டேஸ்ல பாத்தீங்க, இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புது பிளேஸ்க்கு போவீங்க, புது அனுபவங்கள் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ஒரு வாழ்க்கை வந்துட்டு அந்த ஒரு நியூ லைஃப்ல வந்துட்டு வாழ முடியும். ஓகேங்களா? அண்ட் ஃபுல் ஃப்ரீடம் இருக்கு. நீங்க வந்து உங்களை அழகா எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். ஓகே, சரி, இப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கு பாத்தீங்களா, அதிலிருந்து வெளியே வந்தா தான் உங்களுக்கு அந்த ஒரு உங்களோட you glow டிஃப்ரெண்ட்னு சொன்னேன்ல, அதெல்லாம் வந்து அந்த கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியே வந்தாதான் முடியும். அண்ட் அது நடக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபைனலி வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா அந்த பழைய ஒரு கர்மா அண்ட் ஒரு ஒரு negative people, gas lighting people இவங்க கிட்ட இருந்து வெளியே வரீங்க. ஸோ ஃபைனலி அந்த ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக நடக்க போகுது. Okay, see what a butterfly. See, நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த ஒரு லைஃப் வந்து ஒரு சேம் பேட்டர்னே இது வரைக்கும் உங்களுக்கு ரிப்பீட் ஆயிட்டே இருந்திருக்கும்ல. ஒரே மாதிரியான வாழ்க்கை, ஒரே அனுபவங்கள், அதிலிருந்து வெளியே வருவீங்க. நியூ லைஃப், நியூ எக்ஸ்பீரியன்சஸ், ஒரு ஒரு லவ்வே நீங்க ரிசீவ் பண்றீங்கனாலும் டிஃப்ரெண்டான ஒரு லவ்வா இருக்கும். ஒரு ஒரு ட்ரூ பியூர் லவ் அது மாதிரி ரிசீவ் பண்ணுவீங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு எமோஷனல் ஸ்டெபிலிட்டி நல்லா இருக்கும். நீங்க வந்து வரக்கூடிய டேஸ்ல எமோஷனல் கண்ட்ரோல் நல்லா இருக்கு. அண்ட் you got butterflies, இங்கே ஒரு பட்டர்ஃப்ளை இருக்கு. ஸோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒன்ஸ் அகேன் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களோட relationship will be very good. உங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்லேயே மாற்றங்கள் நிறையா வரலாம். ஓகே, ஸோ ஒரு பீஸ்ஃபுல்னஸ் நல்லாவே தெரியுது. அண்ட் ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ், கைடன்சஸ் இந்த ஒரு ஜேர்னியில் வரக்கூடிய டேஸ்ல வந்துட்டு கண்டிப்பாக இருக்கு. So see first of all வந்துட்டு pile number three, you are blessed. அவ்வளோதான், நீங்கள் ரொம்ப பிளெஸ்டு தான். லைஃப்ல மாற்றங்கள்ங்கிறது வந்து சி கம்பேரிஷன் மட்டும் வேண்டாம். Because you glow different, அவ்வளோதான். மற்றவங்களுக்கு நடக்கிற அதே மாற்றம் உங்களுக்கு நடக்காது. ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹியூஜ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நடக்கும். But transformation is happening, that's it. ஓகேங்களா? ஸோ That's all. Pile number three ரொம்ப நல்லா இருக்கு. பட் விநாயகர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரே பண்ணுங்க. அண்ட் எந்த ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடியும் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் பிளெஸ்ஸிங்ஸ் எடுத்துட்டு செய்யுங்க. ஸ்டார்ட் பண்றப்போ கொஞ்சம் பொறுமையா ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நிறைய யோசனைகள், நிறைய ஒரு இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணிட்டு செய்யுங்க. ஏன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டு பாதியில வந்துட்டு நீங்க கிவ் அப் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது இனிமேல். ஸோ வெரி மச் கால்குலேட்டிவான டெசிஷன்ஸ், மைண்ட்ஃபுல்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் பைல் நம்பர் த்ரீக்கு. Okay, so that's all for pile number three. Thank you.